Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீபாவளி பரிசு தமிழக மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சற்று முன் வெளியான ஒரு மகிழ்ச்சி தகவல். வாங்க வீடியோட முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களையும் சலுகைகளும் மற்றும் பொங்கல் பரிசு, தீபாவளி பரிசு, குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம் இது போன்ற பல திட்டங்களை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதில் ஒன்று தான் தீபாவளி பரிசு என்பது வழங்கப்பட இருக்கிறது.
அதில்
அனைத்து தமிழக மக்களுக்கும் பாரபட்சமின்றி மற்றும் இலங்கை வாழ் தமிழக மக்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சரிங்களா? வாங்க, இந்த பரிசு யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும், எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும் அப்படின்றத முழு விவரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? தமிழக அரசு தமிழக மக்கள் மற்றும் இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் அனைத்து நல உதவி திட்டங்களையும் வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இவங்க
பார்த்தீங்கன்னா நிறைய சலுகைகள் வந்து வாக்குறுதியாக அளிச்சிருந்தாங்க. சரிங்களா? அவங்களும் சரி இவங்களும் சரி மாறி மாறி அவங்க வாக்குறுதிகளை வந்து அளிச்சிருந்தாங்க. நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம், நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம திமுக தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. சரிங்களா? அதாவது அவங்க தேர்தல் வருவதற்கு முன்பே பல வாக்குறுதிகள் அறிவிச்சிட்டாங்க. சரிங்களா? இவங்க ஆட்சியும் பெற்றுட்டாங்க. அதில் முதல் கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இலவச பயணத்தை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதே போல் எல்லாரும் ஆச்சரியப்படும் வகையில் அனைத்து மகளிர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இலவச பயணத்தை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதாவது இது வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. சரிங்களா? மாத சம்பளம் இங்கேருந்து வீட்டுக்கு வீட்டிலேருந்து வேலைக்கு போகிறவங்க. சரிங்களா? அதாவது சென்னை சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் எப்படியும் பார்த்தாலும் போயிட்டு வர வரவு போயிட்டு வர செலவே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு குறைந்தபட்சம் மூவாயிரத்துலேருந்து மூன்றாயிரம் வரையும் இருக்கும். சரிங்களா? மினிமம் மேக்ஸிமம் அந்த ஒரு ரேட்டில் சொல்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கருத்தில் கொண்டு அந்த காசை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இலவச பயணத்தை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதே போல் அதாவது கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் நம்ம சமுதாயம் அந்த டை அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தான் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அனைத்து தமிழக மக்களுக்கும் பாரபட்சமின்றி, சரிங்களா, அனைத்து தமிழக மக்களுக்கும் பாரபட்சமின்றி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரம் இரண்டாயிரம் என ரூபாய் நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது ஆரம்பத்திலேயே அவங்க கொரோனா பாதிக்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ரூபாய் இரண்டாயிரம் ஆரம்பத்தில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞரின் பிறந்த நாள், சரிங்களா, ஜூலை மூணாம் தேதி கலைஞரின் பிறந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இரண்டாயிரம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது அனைத்து தமிழக மக்களுக்கும். அது எந்த ஒரு பாரபட்சமின்றி வழங்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா?
சரி, அடுத்தது அவங்க வந்து வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி, சரிங்களா? நகைக்கடன் தள்ளுபடி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? நகை வாங்குறது இப்போ ஒரு நடுத்தர குடும்ப மக்களை கூட வந்து பார்த்திங்கன்னா நகை வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ அதோட கீழே உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த சூழ்நிலையில் அதெல்லாம் வந்து நம்ம கருத்தில் கொண்டு நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அனைத்து நகைகளும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள், அதாவது நாற்பது கிராமுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னால் கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எந்த ஒரு மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று நம்ம தமிழகத்தில் நடந்திருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வந்து இதில் வந்து நகை கடன் வச்சுருக்காங்க, சரிங்களா? அவங்கவுங்க அஞ்சு சவரனுக்கு மேலே வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஆறு சவரன், ஏழு சவரன், ரெண்டு சவரன், ஒன்று ஒரு சவரன், சரிங்களா? இதுமாரி வந்து நகையை அடமானம் வச்சுருப்பாங்க. அதில் தகுதியான ஏழை எளிய பயனாளியை கண்டறியப்பட்டு அவர்களுக்கு மட்டுமே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஐந்து சவரனுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? மக்கள் மத்தியில் அந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்யும் போது அவங்க மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் வந்து பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னால் முடிந்த, சரிங்களா, அதாவது மகளிர் தினத்தன்று, பெண்கள் தினத்தன்று நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அதாவது தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு குடிசை வீடு கூட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தமிழகத்தில் ஒரு தமிழகத்தை ஒட் ஓவரால் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிசை வீடு கூட இருக்கக்கூடாது, அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும், அதாவது இதெல்லாம் பண்ணி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது போ அது மட்டும் இல்லாமல் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு, சரிங்களா, tamil வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இன்ன வரையும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வங்கி கணக்கில் வர வச்சிட்ருக்காங்க, சரிங்களா? அது எல்லா மாணவிகளுக்கும் கொடுப்பாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை tamil வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு மட்டுமே இந்த தொகையானது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலை உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? அதாவது இப்போ காலை உணவு திட்டம் சிற்றுண்டு அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு திட்டத்தையே கொண்டு வந்தாங்க, சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மதிய உணவு திட்டத்தை நம்ம காமராஜ் ஐயா கொண்டு வந்தாங்க இல்லையா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவர் வந்து காலை சிற்றுண்டு, அதாவது காலை உணவு அந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வேலை கிடைத்திருக்கிறது அப்படி கூட சொல்லலாம், சரிங்களா? பெண்களுக்கு வேலை கிடைத்திருக்கிறது. அதாவது பள்ளிக்கு வர முடியாத மாணவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கு வர்றாங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்கள்லாம் நம்மளுக்கு வந்து சேகரிக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? காலையில் இந்த உணவு திட்டத்தை கொண்டு வந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாக அதிகரிச்சிருக்கிறது. அதாவது நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஸ்கூலில் வந்து விசாரித்தோம். டேரெக்டாக போய்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேனல் சார்பாக வந்து விசாரிச்சிருந்த நிலையில் ஹெட்மாஸ்டர் விசாரித்த போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இருக்கிறதுக்கும் பசங்க வந்து ஸ்ட்ரென்த் வந்து அதிகரிச்சிருக்கிறது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம அந்த புகழெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இதை போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது காமராஜர் ஐயா மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, இவர் காலை உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? இது போல் வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களை நம்ம தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? ஸோ இந்த திட்டம்லாம் வழங்கப்பட்டு வருது. சரி, இதெல்லாம் வந்து எதனோட அடிப்படையில் தான் வழங்கப்படும் அப்படின்ற மாரி நிறைய பேருக்கு கேள்விகள், குழப்பங்கள், சந்தேகங்கள் இருக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீபாவளி பரிசு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? சற்று முன் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் தகுதியா தகுதியானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் அப்படின்ற மாரி சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது, சரிங்களா? அந்த தகுதியானவர்கள் யார் யார் அப்படின்ற நம்ம பார்க்கின்ற போது வந்து பார்த்திங்கன்னா அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள், சரிங்களா? வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைவருக்கும் வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, சரியா? அதாவது தமிழகத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், முன்ன உள்ள வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? அதாவது ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் இருக்குது, சரிங்களா? தமிழ்நாட்டில் பிரிச்சிருக்காங்க. அந்த ஐந்து வகை ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சலுகையாக இருந்தாலும், சரிங்களா, மத்திய மற்றும் மாநில அரசுகளால் வழங்கப்படும் அனைத்து திட்டங்களும் அனைத்து சலுகைகளும் இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது.
மட்டும்
இல்லை, இது எத்தனை வருடம் ஆனாலும் இந்த ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் இன்னொரு முக்கியமான குறிப்பு, ரேஷன் கடைகளில், சரிங்களா, ரேஷன் கடையில் இப்போ எக்ஸ்ட்ரா பொருள்கள் வழங்கப்பட போவதாகவும் தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. ஐயா உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஐயாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கான அனௌன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ஜியோ வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவில் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. சரி விடுங்க, இது முடிஞ்சிருச்சு. நம்ம தீபாவளி பரிசு அதை பற்றி நம்ம பேசுகிறோம், அதை பற்றியே பேசிட்டுவோம் அப்படின்னு பார்த்தா இப்போ தீபாவளி பரிசு வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற தீபாவளி அன்று, சரிங்களா, அனைவருக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது, சரிங்களா? வழங்கப்பட இருக்கிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
தீபாவளி வந்துருச்சு இல்லையா? தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் வந்து ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக தான் பார்க்கப்படுகிறது, சரிங்களா? அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக தீபாவளி பண்டிகை பார்க்கப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழையும் வந்து கொண்டாடுவாங்க, பணக்காரங்களும் வந்து கொண்டாடுவாங்க, மிடில் கிளாஸில் இருக்கவங்க அவங்களும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கொண்டாடுவாங்க, சரிங்களா? இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடவே முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா? கொண்டாடவே முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண உதவித்தொகையாக, சரிங்களா, பண உதவித்தொகையாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் வந்து நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு வகையான மல்லிகை பொருட்கள் கொண்ட ஒரு துணி பையுடன் வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது, சரிங்களா? அதாவது பருப்பு, அரிசி, பலகாரம் செய்வதற்கான பொருட்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் ஒரு பக்கம் பேசப்பட்டிருக்கிறது, சரிங்களா? இதற்கா இது வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டிருக்கிறது, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க பண்டிகையை வந்து கொண்டாட முடியாமல் சூழ்நிலையில் இருக்கலாம், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பண உதவி வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளிவரவில்லை, சரிங்களா? இதற்கான அறிவிப்பு ஒன்று இரண்டு நாட்களில் வெளியாகலாம், சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.